ஹாய் வியூவர்ஸ், எப்பயும் சிக்கன் கிரேவி, பெப்பர் சிக்கன் இந்த மாதிரி செஞ்சு போர் அடிச்சிருக்கோம். நான் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பச்சை மிளகாய் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ வந்துட்டு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒன்றும் இல்லை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, பூண்டு. அதில் பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. 1 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு 1/4 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம், 15 பச்சை மிளகா, 15 to 20 பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம சிக்கனை நல்லெண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பூண்டு முதல்ல போட்டுக்கோங்க. கறிவேப்பிலையை போட்டுக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகா நிறையா போடணும், ஏன்னா இது வந்து சிக்கன் பேரே பச்சை மிளகா சிக்கன் தான். இப்போ இது வந்து 1 கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கோங்க. நான் சிக்கன் அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் போட போகிறோம். எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இப்போ இதில் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறிக்கோங்க. நம்ம உப்பு போட்டிருக்கனால சிக்கன் வந்துட்டு தண்ணி விடும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், சிக்கனில் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இது வெறும் எண்ணெயிலேயே தான் வதங்கணும். அதனால் நீங்கள் எதுவும் தண்ணியெலாம் ஆட் பண்ணிடாதீங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் இல்லைன்னா மீடியமில் ஃப்ளேமில் வச்சு மட்டும் வேக விடுங்க. பாருங்கள், சிக்கன் எவ்வளோ இருந்தது இப்போ எவ்வளோ ஆயிருக்குன்னு. சிக்கன் நல்லா பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டி எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சிக்கன் வெந்துருச்சு. இதுக்கு கொத்தமல்லி தூவி இறக்கணும் அப்படிலாம் இல்லை, இதே போதும். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த பச்சை மிளகாலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான பச்சை மிளகாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. Thank you.